துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் மலர அனைத்து சமூக சொந்தங்களுக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஷாராவிற்கு அடைக்கலம் வழங்கிய மற்றுமொருவர் கிளிநொச்சியில் அதிரடியாக கைது. இன்று முதல் கவ்பே செயலி மூலம் அபராதம் செலுத்த முடியும். கடும் மழையால் ஒருவர் உயிரிழப்பு. வீட்டின் மீது இடிந்து விழுந்த சுவர், பலர் பாதிப்பு. அனைத்து மாவட்டங்களுக்கும் இராணுவ குழுக்களை அனுப்ப தீர்மானம். பட்டாசு கொளுத்தி கொண்டிருந்த இளைஞர்களை மோதிய லொரி, தப்பியோடிய சாரதி கைது. ஆண்களிடையே வாய் புற்றுநோய் அதிகரிப்பு, எச்சரிக்கும் சுகாதார அமைச்சர். யானை தாக்கியதில் ஸ்தலத்தில் பலியான பெண், மட்டக்களப்பில் அதிகாலையில் சம்பவம். வெளி மாவட்டங்களிலும் ஒரு நாள் ஓட்டுநர் உரிமங்களை அச்சிட திட்டம். வங்காள விரிகுடாவில் உருவானது தாளமுக்கம். வடக்கு கிழக்கில் இன்று முதல் கனமழை. கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இஷாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்று ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுள்ள சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்திக்கு புகலிடம் வழங்கிய பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இஷாராவை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அனுமதி வழங்கிய நிலையில் சஞ்சீவ கொலைக்கு பிறகு அவர் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இஷாரா செவ்வந்தி நேற்று கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இஷாராவுக்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் ஆணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
தென் மாகாணத்தில் இன்று முதல் கவ்பே செயலி மூலம் நேரடியாக அபராதம் செலுத்த முடியும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வசதி அடுத்த மாதம் வட மாகாணத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒன்பது மாகாணங்களையும் இந்த திட்டத்திற்குள் உள்ளடக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த செயலி மூலம் தொலைபேசி அல்லது பிற சாதனங்களை பயன்படுத்தி எந்த இடத்திலிருந்தும் எளிதாக பணம் செலுத்த முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் இராணுவ குழுக்களை அனுப்பி வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இராணுவ ஊடக பேச்சாளர் brigadier M J R S Medagoda இதனை தெரிவித்துள்ளார். இதனிடையே நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பொதுமகன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டில் சீரற்ற காலநிலை காரணமாக நூற்றி நாற்பத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்த ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய குருநாகல் மாவட்டத்தில் நூற்றி பதினோரு குடும்பங்களை சேர்ந்த நானூற்றி எழுபத்தி மூன்று பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் பத்து குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி ஆறு பேரும், காலி மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த எழுபத்தி ஆறு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்குமிட வசதிகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கு உணவுகளை வழங்குவதற்கு பிரதேச செயலாளரின் ஆலோசனைக்கு அமைய மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிவாரண சேவை பிரிவு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதனிடையே நாட்டின் சில பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் திருகோணமலையில் விவசாயிகள் நெற்செய்கைக்கு தயாரான நிலையில் நீண்ட நாட்களின் பின் இன்று கனமழை பெய்து வருகிறது. தம்பலகாமம், கிண்ணியா, முள்ளிப்பொத்தானை உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்து வருவதுடன் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பலத்த மழையின் காரணமாக பொகவந்தலாவ ஆரியபுர பகுதியில் வீடொன்றின் மீது பெரிய பாதுகாப்பு சுவர் ஒன்று இடிந்து விழுந்துள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லை எனவும் அனைவரும் கொழும்பிலுள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவர் இடிந்து விழுந்ததில் வீட்டின் இரு படுக்கை அறைகள் மற்றும் சமையல் அறைக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டில் வசிப்பவர்களின் தனிப்பட்ட உடைமைகளும் கடுமையாக சேதமடைந்துள்ளன. தலவாக்கலை நகர மையத்தில் பட்டாசு கொளுத்திக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களை மோதிவிட்டு தப்பிச் சென்ற லொரியின் சாரதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தலவாக்கலை நகர மையத்தில் பட்டாசுகள் கொளுத்திக் கொண்டிருந்த இரு இளைஞர்கள் மீது நகர மையத்தின் வழியாக அதிக வேகத்தில் சென்ற லொரி மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த இரு இளைஞர்களும் பலத்த காயங்களுடன் லிந்துலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். விபத்துக்கு பிறகு தப்பிச் சென்ற சந்தேக நபர் தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் தோட்டத்தில் உள்ள வீடொன்றில் மறைந்திருந்த போது போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக தலவாக்கலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் ஆண்களே அதிக வாய் புற்றுநோய்க்கு முகம் கொடுப்பதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இலங்கை பல் மருத்துவ சங்கத்தின் புதிய தலைவராக மருத்துவர் ஆனந்த ரத்நாயக்க நியமிக்கப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாடசாலை மாணவர்கள் மற்றும் வயது வந்தவர்கள் பல் நோய்களால் பாதிக்கப்படுவது அடையாளம் காணப்பட்டுள்ளது. எனினும் இந்த நிலைமையிலிருந்து குழந்தைகள் மற்றும் மக்களை பாதுகாக்கவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சுகாதார மேம்பாட்டு நடவடிக்கைகளில் சுகாதார கல்வி திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். வாய் புற்றுநோயை தடுப்பதற்காக முன்கூட்டியே நோயை கண்டறியும் அவசியத்தையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
நாட்டில் ஆண்களிடையே வாய் புற்றுநோய் பாரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் உயர்தர சுகாதார சேவை செயல்பட்டு வருவதுடன் தற்போதைய பல் சம்பந்தமான மருத்துவத்தை அனைவரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மேலும் மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். புத்தளம் புளிச்சாக்குளம் பகுதியில் இறால் பண்ணையில் தண்ணீர் நிரப்பப்பட்ட தொட்டியில் விழுந்து இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக முந்தல் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் வவுனியா விஸ்வமடு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய வசந்தம் தர்ஷன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். முந்தல் புளிச்சாக்குளம் பகுதியில் உள்ள இறால் பண்ணையில் பணிபுரிந்து வந்த குறித்த இளைஞர் வலிப்பு நோயாளி என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவ தினத்தன்று இறால் பண்ணையில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது திடீரென தண்ணீர் நிரப்பப்பட்ட தொட்டியில் விழுந்துள்ள நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். பண்ணையில் இருந்த மற்றவர்கள் அவரை சிகிச்சைக்காக முந்தல் மருத்துவமனையில் அனுமதித்த போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவில் காட்டு யானை தாக்கியதில் நான்கு பிள்ளைகளின் தாயொருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. வாதகல் மடு எனும் கிராமத்தில் குறித்த பெண் தனது வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கையில் தகரத்தினால் அமைத்த வீட்டினுள் இருந்த நெல்லினை உண்பதற்காக வந்த காட்டு யானையை கண்டு பயத்தில் வெளியே ஓடிய போது யானை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் ஐம்பத்தி எட்டு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தாயான வைரமுத்து மலர் என்பவரே உயிரிழந்துள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற வவுணதீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். வவுணதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் வேண்டுகோளுக்கு அமைவாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி தம்பிப்பிள்ளை தவக்குமார் சடலத்தை பார்வையிட்டு விசாரணைகளை மேற்கொண்ட பின் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு சடலத்தை எடுத்து செல்லுமாறு பணித்துள்ளார். இதேவேளை மண்முனை மேற்கு பிரதேச செயலாளர் என் சத்யானந்தனின் அனுமதிக்கமைய பிரதேச செயலகத்தினால் யானை தாக்கி இறந்தமைக்காக பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் முற்பணமாக மரண சடங்கிற்கு இறந்தவரின் மகனிடம் ஒரு லட்சம் ரூபாய் காசோலையினை கிராம உத்தியோகத்தர் மற்றும் அனர்த்த நிவாரண முகாமைத்துவ பிரிவு உத்தியோகத்தர்களினால் வைத்தியசாலையில் வைத்து வழங்கப்பட்டது. அடுத்த ஆண்டு முதல் குருநாகல், பதுளை மற்றும் அம்பாறை மாவட்ட அலுவலகங்கள் மூலம் ஒருநாள் சேவையின் கீழ் ஓட்டுநர் உரிமங்களை அச்சிட திட்டமிடப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. இந்த ஒருநாள் சேவை தற்போது வேரஹெர மற்றும் ஹம்பாந்தோட்டை அலுவலகங்கள் மூலம் மட்டுமே வழங்கப்படுகிறது. மேலும் மோட்டார் போக்குவரத்து துறையின் வேரஹெர டிஜிட்டல் அமைப்புடன் பன்னிரண்டு மாவட்ட அலுவலகங்கள் மட்டுமே இணைக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள பன்னிரண்டு மாவட்ட அலுவலகங்களும் இந்த அமைப்புடன் இணைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் மோட்டார் போக்குவரத்து துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் நாளைய தினம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட தாளமுக்கம் இன்று உருவாகியுள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு அடுத்த சில நாட்களுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இது நாளை இரவு அல்லது நாளை மறுநாள் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழ்நாட்டின் சென்னை அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாளமுகம் நகரும்போது கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகளை அண்மித்தே நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் மழை நாளை முதல் சரிவடைந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடரும். இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு அடுத்த சில நாட்களுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை கிழக்கு, வடக்கு மற்றும் தென்கிழக்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அதேவேளை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை பரவலாக பருவமழை கிடைக்கும். அத்தோடு எதிர்வரும் நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு தாளமுகம் உருவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கருவாட்டு தொகையில் மறைத்து வைத்து ஏற்றிச் செல்லப்பட்ட மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் போதை மாத்திரைகளுடன் வவுனியா போலீசாரால் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பணியக அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து குறித்த மாத்திரைகள் மற்றும் வாகனம் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதுடன் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கற்பிட்டியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பணியகம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. ஆர் ஐ பி பேஜிலிருந்து எமக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் சென்னையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கலாதேவி ஜெகநாதன் அவர்கள் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். திருகோணமலை மாவட்டம் தென்னமரவடி பகுதியை பிறப்பிடமாகவும் லண்டன் மிச்சமை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த திருமதி கமலாம்பிகை வேலாயுதம் அவர்கள் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கரம்பொன் தெற்கு ஊர்காவற்துறையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி பேர்லினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு அருணாசலம் ராஜேந்திரன் அவர்கள் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர் I P page dot காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.